தமிழர்கள் தான் சுமேரியர்கள், சுமேரியர்கள் தமிழர்கள் தான் அப்படிங்கிறதுல இரண்டாவது பாகத்தை பார்க்க போகிறோம். முதல் பாகம் ரொம்பவே விறுவிறுப்பா இருந்திருக்கும், எல்லாருமே ரொம்ப கேட்டுக்கிட்டீங்க, அடுத்த பாகம் எப்போது போடுவீங்க அப்படின்னு. இந்த பாகம் வந்துருச்சு. அடுத்த பாகத்துல நம்ம என்ன பார்க்க போறோம்? எகிப்து நாகரிகத்தையும் சிந்து சமவெளி நாகரிகத்தையும் பற்றி பார்க்க போகிறோம். சரி, இந்த மூன்று நாகரிகம் அப்படின்னு சொல்ற எகிப்து நாகரிகம், சிந்து சமவெளி நாகரிகம், சுமேரியர்கள் நாகரிகம், நான்காவதாக இப்போ கீழடி நாகரிகம். இதனாலதான் இந்த கீழடி அப்படிங்கிற இடத்தை பேஸ் பண்ணி தான் நம்ம இவ்வளவு விவாதங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ உங்களுக்கு நிறைய டவுட் வந்திருக்கும். நீ முதல்ல சுமேரியர்கள் நாகரிகம் அப்படின்னு ஒண்ணு சொல்ற, குமரி கண்டம் அப்படிங்கிறத சொல்ற, இதுல எது உண்மை? குமரி கண்டம் உண்மைனா சுமேரியர்கள் நாகரிகம் பொய், சுமேரியர்கள் நாகரிகம் உண்மைனா குமரி கண்டம் அப்படிங்கிறது பொய். இதுல எது உண்மை எது பொய் அப்படிங்கிறத இந்த ஒரு பதிவுல பார்த்துடலாம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். குமரி கண்டம், குமேரு, சுமேரு அப்படிங்கிறதெல்லாம் போன பதிவுல நம்ம பார்த்தோம். இந்த குமேரு அப்படிங்கிற இடத்துல இருந்து மேபி நான் சொன்ன இந்த பதிவு எல்லாமே ரிசர்ச், நிறைய பேர் இதை பத்தி ஆய்வு செய்ய போறவங்க நம்முடைய வீடியோவை எடுத்து ஆய்வு பண்றதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த ஆய்வுல ஒரே ஒரு சின்ன ஒரு துணுக்கு தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஏன் குமரி கண்டம் அப்படிங்கிறது மூழ்கிய பிறகு குமேரிலிருந்து குமரியிலிருந்து நேரா மலை பிரதேசத்துக்கு போறாங்க, மலை உச்சிக்கு போறாங்க. காரணம் என்னவாக இருக்கும்? இந்த மாதிரி கீழே நிலங்கள்ல இருந்தோம்னா இயற்கை பேரிடர்கள் வரும்போது, அடுத்ததா கடல் கொந்தளிக்கும் போது குமரி கண்டம் எப்படி மூழ்கியதோ அதே மாதிரி இந்த சமநிலையில் இருக்கும் நிலப்பரப்பு மூழ்கி விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எனவே நம்ம எங்க போலாம்? மலை உச்சிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி சுமேருக்கு வந்திருக்க கூடாது, ஒரு மேருவுக்கு வந்திருக்க கூடாது, மலைக்கு வந்திருக்க கூடாது. மலை அப்படிங்கிறது தான் மேரு அப்படின்னு சொல்லி அழைத்தார்கள். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். சோ மனிதர்கள், தமிழர்கள் இப்போது எங்கே இடப்பெயர்ச்சி செய்தார்கள்? குமேருவிலிருந்து ஒரு மேருக்கு, ஒரு மலை உச்சிக்கு போறாங்க. மலை உச்சிக்கு அந்த பக்கத்தை சுமேரு அப்படின்னும் இந்த பக்கத்தை குமரி, குமேரு அப்படின்னு சொல்லி அழைத்தார்கள். இப்படி இருக்கலாமா, இருக்கக்கூடாதா? இருக்கலாம், வாய்ப்புகள் இருக்கு. இந்த வாய்ப்பை தேடிதான் நம்ம போகணும். இப்படிலாம் நிறைய யோசிக்கணும். இந்த மாதிரியான சில வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றது மட்டும்தான் ஏன் வேலை. இதுக்கு பின்னாடி நிறைய அறிவியலாளர்கள் அவங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா சுமேரு நாகரிகம், சுமேரிய நாகரிகம் அப்படிங்கிறது தமிழர்களுடையதுதான் அப்படின்னு சொல்லி அடிச்சு சொல்ற நிறைய ஆய்வாளர்கள், இங்க இருக்கிற ஆய்வாளர்கள் மட்டும் கிடையாதுங்க, ஜெர்மனி, அமெரிக்கா, பிரான்ஸ் போன்ற பல ஆய்வாளர்கள் அதைத்தான் சொல்லிட்டு இருக்காங்க. சரி, அப்படின்னா இந்த சுமேரிய நாகரிகம் அப்படிங்கிறத ஏன் இந்த வரலாறில் இவ்வளவு பெரிய முக்கியத்துவம் இருக்கு? யதார்த்தமான ஒரு கேள்வி. இந்த சுமேரிய நாகரிகம் அப்படிங்கிறத பத்தி நம்ம ஏன் படிக்கிறோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, இந்த மேரு மலை அப்படிங்கிறத மையப்படுத்தி தான் இந்த உலகத்துல நம்ம பார்க்கிற எல்லா மதங்களுமே வந்திருக்கு.
நல்லா யோசிச்சு பாருங்களேன், அந்த சுமேரு அந்த இடத்துல இருந்து தான், அந்த மலைகள் அப்படின்னு சொல்ற அந்த மலை உச்சியில இருந்து தான் நீங்க சொல்ற ஹிந்து மதமா இருக்கட்டும், நீங்க சொல்ற கிறிஸ்துவ மதமாக இருக்கட்டும், இஸ்லாமிய மதமாக இருக்கட்டும், புத்த மதமாக இருக்கட்டும், யூத மதமாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே யார் தான் காரணம்? அந்த மேரு தான் காரணம், ஒரு மலை தான் காரணம். அந்த மலையிலிருந்து தான் நிறைய நாகரிகங்கள் தோன்றியது அப்படிங்கிறது நம்முடைய கூற்றாக இருக்கிறது. அந்த நாகரிகத்தின் முன்னோடி யாராக இருப்பான்? கண்டிப்பா தமிழனாக இருப்பான் அப்படிங்கிறது நம்முடைய வாதமாக இருக்கிறது. சரி, அப்படின்னா எகிப்திய நாகரிகம், சிந்து சமவெளிய நாகரிகம், சுமேரிய நாகரிகம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். தமிழர்களுடைய நாகரிகம் இப்போ கீழடியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா கிடைச்சிட்டு இருக்கு. ஒட்டுமொத்தமா நமக்கு கிடைக்கணும் எங்க இருந்து கிடைக்கணும்? குமரி கண்டத்திலிருந்து கிடைக்கணும். சோ இந்த குமரி கண்டம் அப்படிங்கிறது ஒரு நாள் வெளிவரும் போது மிக முக்கியமான பல உண்மைகளும் இந்த உலகத்திற்கு வெளிவரும். வேறொரு விஷயத்தையும் இந்த த- தமிழ்ல நிறைய பேர்லாம் என்ன சொல்லுவாங்க, இமயமலை அப்படின்னு சொல்றது புதிதாக உருவாகிய ஒரு மலை அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போது குமரிக்கண்டம் தாழ்ந்து போனதோ, கடலுக்கு அடியில் போனதோ, அந்த நேரம் இமயமலை அப்படிங்கிறது வெளியில வந்திருக்கலாம். சோ இதுவும் சான்சஸ் தான், இது அறிவியல் பூர்வமாகவும் உண்மை அப்படின்னு சொல்லி ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். சோ இந்த மேரு அப்படிங்கிறத பத்தி நம்ம மட்டுமே பார்த்துட்டு இருக்கோமே, கம்போடியா நாட்டுல நம்ம பார்த்தோம் அங்கோர் வாட் அப்படிங்கிற ஒரு கோயில், மிகப்பெரிய ஒரு கோயில், சோழர்கள் காலத்தில் அது கட்டப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா இரண்டாவது சூரியவர்மன் அப்படிங்கிற ஒரு மன்னன் தான் இந்த கோயிலை கட்டியதாக வரலாறு சொல்கிறது. இந்த கோயிலை கட்டுவதற்கு நாற்பது வருடங்கள் தான் ஆனது அப்படின்னு சொல்லி வரலாறு சொல்லுது. இப்ப இருக்கிற டெக்னாலஜியை பயன்படுத்தி இந்த மாதிரி ஒரு கோயிலை நம்ம கட்டணும்னா கிட்டத்தட்ட முந்நூறு வருடங்கள் ஆகும். சோ எப்படி நாற்பது வருடத்துல இந்த கோயிலை கட்டி முடிச்சிருப்பாங்க? அப்படி மிக பிரம்மாண்டமான கோயில் அப்படின்னு கேட்டா இந்த உலகத்திலேயே கட்டப்பட்ட கோயில்களில் இதுதான் மிக பிரம்மாண்டமான கோயில், பெரிய கோயில் அப்படின்னு சொல்லலாம். இதனுடைய ஒரு சுவர் மட்டும் எவ்வளவு நீளம் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை கிலோமீட்டர் ஒரு சுவர். ஒரு பக்கம் சுவருக்கு அப்படியே நீங்க டிராவல் பண்ணி போனீங்கன்னா மூன்றரை கிலோமீட்டருக்கு மேல போனாதான் அந்த சுவர் அப்படிங்கிறது, அந்த மதில் அப்படிங்கிறது முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா அதனுடைய அந்த ஒரு நிலப்பரப்பை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மூன்றரை கிலோமீட்டர் ஒரு சுவர் அப்படின்னா அந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் அப்படி நாலு பக்கத்தையும் சேர்த்து வரும்போது கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு கிலோமீட்டர் அதை கவர் பண்ணிடுது ஒரே ஒரு கோயில். சோ இந்த மாதிரியான ஒரு கோயிலை தமிழர்கள் கட்டினார்கள், சோழர்கள் கட்டினார்கள் அப்படின்னு சொல்லி உலகம் நம்புகிறது, உலகம் இதை ஒத்துக்கொள்கிறது. ஆனா தமிழர்கள் உம் நாங்க ஒத்துக்கொள்ள மாட்டோம். ஏன்னா நாங்க தான் இங்க ஜாதி மதம் இப்படி எல்லாம் பிரிஞ்சு கிடக்கோமே. இதை பத்தி படிச்சாலே போதும், இந்த அங்கோர்வாட் அப்படிங்கிற அந்த ஒரு கோயிலை பற்றி படிச்சாலே போதும், நிறைய உண்மைகள் நமக்கு தெரிஞ்சிடும். இந்த அங்கோர்வாட் அப்படிங்கிற கோயிலை பற்றியான வரலாறு வேறொரு பதிவா பார்க்கலாம். ஏன்னா அவ்வளவு டீடைல்ஸ் இருக்கு. அங்கோர்வாட் அப்படிங்கிற கோயில் எப்படி கட்டப்பட்டது, யாரால் கண்டுபிடிக்கப்பட்டது, முதல்ல அது விஷ்ணுக்காக தான் கட்டப்பட்டிருக்கு, அதன் பிறகுதான் இது புத்த மதத்திற்கு மாறி இருக்குது, தேராவாதம் அப்படிங்கிறதுக்காக மாறி இருக்கிறது. இப்படி நிறைய விஷயங்கள் அங்கோர்வாட் அப்படிங்கிற ஒரு கோயிலை சுற்றி இருக்கிறது. அதை இன்னொரு பதிவுல பார்த்துடலாம். சோ இந்த அங்கோர்வாட் அப்படிங்கிறது கம்போடியா நாட்டில் நம்முடைய தமிழக அரசர்களால், மன்னர்களால் கட்டப்படுகிறது. இப்போ கூட நீங்க கம்போடியா அப்படிங்கிற ஒரு நாட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதனுடைய கொடியில் இந்த அங்கோர்வாட் அப்படிங்கிற கோயில் மட்டும்தான் இருக்கும். இவ்வளவு பெருமையை அடங்கிய நம்முடைய தமிழ் இனம் அப்படிங்கிறது அடுத்ததா எந்தெந்த திசைகளில் போனது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நம்ம இப்ப வேர்ல்டு டூர் போக போறோம். ஆறாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அரேபிய நாட்டெல்லாம் நம்ம தெற்கு வடக்காலாம் கடந்து பெர்ஷியன் கல்ஃப் அப்படிங்கிற இடத்துல நடந்து போயிட்டு இருக்கோம். நீங்க, நானு, நம்ம உறவினர்கள் எல்லாரும் இப்படி நடந்து போயிட்டு இருக்கும்போது அங்க தூரமா நிறைய பேர் பேசிட்டு போயிட்டு இருக்காங்க. கொஞ்சமா காது கொடுத்து கேட்கிறோம், என்ன பேசிட்டு போறாங்க, ஏன்னா நமக்கு தெரியல, தூரமா இருக்கிறதுனால நமக்கு புரியல. அப்படியே நம்ம கிட்ட கிட்ட போறோம். ஓகே, மனிதர்கள் அங்க நடந்து போறாங்க அப்படின்னு சொல்லி கிட்ட கிட்ட போகும்போதுதான் அவங்க தமிழ்ல பேசிட்டு இருக்காங்க. ஆறாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இதுங்க யூப்ரட்டிஸ் அப்படிங்கிற ஒரு நதிக்கரையோரமாக தமிழர்கள் அங்கே நடந்து சென்று வாணிபம் செய்தார்கள். சரி, அவங்க கிட்ட நாங்க கேட்கிறோம், நீங்க எங்க போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது நாங்க ஊருக்கு போறோம் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்க? ஊருக்கு போறோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஊர் அப்படிங்கிறதும் ஊருக்கு அப்படிங்கிற இந்த இரண்டு வார்த்தையும் சொல்லாத ஒரு தமிழன் கண்டிப்பா இந்த உலகத்திலே இருக்க மாட்டான். என் சொந்த ஊரை பத்தி உனக்கு தெரியுமா? நான் ஊருக்கு போறேன் அது தெரியுமா? என் ஊர் எவ்வளவு தூரமா இருக்கு தெரியுமா? என் ஊருக்கு சிறப்பம்சம் என்ன அப்படின்னு தெரியுமா? இப்படின்னு சொல்லி எல்லா தமிழர்களும் யார்கிட்டயாவது ஒரு விஷயத்த சொல்லியிருப்போம். சோ ஊர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். இந்த ஊர், ஊர் அப்படிங்கிற இந்த சொல் தான் மெசப்பட்டோமியா இல்லாட்டி இந்த சுமேரிய நாகரிகம்லாம் சொல்லிட்டு இருக்கோம் பாருங்க, அதுல மிகப்பெரிய நகரங்களாக இருந்தது. நகரங்களாக ஊர் அப்படிங்கிற பெயரை வைத்தே அழைத்து வந்தார்கள். எந்த இடத்துக்கு நம்ம தமிழன் ஒரு இடத்துக்கு போனானா அந்த இடத்துக்கு பெயர் தெரியலன்னா நான் அந்த ஊருக்கு போனேன், நான் வெளியூருக்கு போனேன் அப்படின்னு சொல்லுவான். இதே மாதிரி தமிழன் போன ஒரு இடத்த ஊர் அப்படின்னு சொல்லி பேர் வச்சா இன்றளவும் அது ஊராதான் இருந்துட்டு இருக்கு. சரி, இது நடந்தது ஆறாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. நம்ம தமிழன் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கோம். ஒரு பொண்ணு, நம்ம அந்த கூட்டத்திலே நடந்துட்டு இருக்கிற அந்த பொண்ணு திடீர்னு அவங்க அம்மாவை கூப்பிட்டு அம்மா அப்படின்னு சொல்றாங்க. அவங்க அப்பாவை பார்த்து ஐயா அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ஊர்ல இப்பவும் நம்ம பெரிய மனிதர்களை இல்லாட்டி முதியோர்களை தந்தையர்களை ஐயா அப்படின்னு சொல்லி அழைக்கிற ஒரு பழக்கம் இருந்து கொண்டு இருக்கிறது. அதே தான் சுமேரியர்களும் சொல்லியிருக்காங்க. இது நான் சொல்லலைங்க, அறிவியலாளர்கள் இந்த சுமேரியர்களுடைய எழுத்தை வைத்து அவர்களுடைய மொழி எப்படி இருக்கும், அவங்களுடைய அம்மாவை எப்படி அழைப்பார்கள், அவங்களுடைய தாத்தா பாட்டி இவர்களை எப்படி அழைப்பார்கள் அப்படிங்கிறத ஒரு டிக்ஷனரியா வெளியிட்டு இருக்கிறார்கள். அந்த டிக்ஷனரிக்கு லிங்க் கீழே டெஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அவங்க பாட்டி இவங்க எப்படி தெரியுமா கூப்பிட்டு இருந்திருக்காங்க? அம்மாயின்னு கூப்பிட்டு இருக்காங்க. அம்மா, ஆயா, அம்மாயி, அம்மாயி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு இருக்காங்க. அதுதான் காலப்போக்கில் ஆயா, அம்மா இப்படிலாம் சொல்லி நம்ம கூப்பிட்டுட்டு இருக்கோம். சோ நாம இப்ப எப்படி பேசிட்டு இருக்கோமோ அதை விட தூய தமிழ்ல அவங்க அம்மா அப்பாவை கூப்பிட்டுட்டு அந்த பிள்ளைகள் அப்படி நடந்து வாணிபம் செய்ய போறாங்க. சரி, இவங்க இங்க மட்டும்தான் இருக்காங்களா? நம்ம மெதுவா அவங்க கிட்ட பேச்சு கொடுக்குறோம். ஐயா, நாங்க வெளியூர்ல இருந்து வாரோம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து வாரோம், ஆறாயிரம் வருஷத்துக்கு பின்னாடி வந்துட்டோம், இங்க வேற ஏதாவது தமிழர்கள் இருக்காங்களா அப்படின்னு கேட்டா, நீ தமிழன் சொல்லி எங்க போனாலும் எல்லா இடத்துலயுமே தமிழர்கள் தான் இருக்காங்க, நீ எங்க வேணாலும் போலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்தோனேஷியாவுக்கு போலாமா ஐயா அப்படின்னு கேக்குறோம். போலாமே, தாராளமா போலாமே, அங்க மதுரை அப்படிங்கிற ஊர் இருக்குங்கிறாங்க. ஆமாங்க, இப்பவும் இந்தோனேஷியால ஜாவா அப்படிங்கிற ஒரு தீவு இருக்கு பாருங்க, யாவகம் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த தீவை. அந்த தீவுல மதுரா அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு. நம்ம மதுரை இருக்கு பாருங்க. நம்ம மதுரையை எப்படி முதல்ல எல்லாம் கூப்பிட்டுட்டு இருந்தாங்க?
மதுரா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. மதுரா தான் காலப்போக்கில் மதுரையாக மாறியது. இதே ஒரு பெயரில் எங்கேயும் ஒரு இடம் இருக்கு, இந்தோனேஷியாலையும் ஒரு இடம் இருக்கு. இந்தோனேஷியால யாவகத்தீவில் மதுரா அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு. அங்க பேசும் மனிதர்கள் அந்த பேசும் மொழியை மதுராசி அப்படின்னு சொல்றாங்க. மதராசி கிடையாது, மதுராசி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எவ்வளவு பெரிய ஒற்றுமை! இந்த ஒற்றுமை எப்படி அங்க வந்தது? இதுதான் தமிழ் எல்லா இடமுமே பறந்து விரிந்து இருந்தது. அந்த காலங்கள் செல்ல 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 தமிழ் அப்படிங்கிறது அந்த மேன்மையை எல்லாருமே கீழடக்கி கீழடக்கி நாங்க ஒரு மொழியை கண்டுபிடிச்சிட்டோம், நாங்க ஒரு மதத்தை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி நம்மளை ஒரு சின்ன இடத்துக்குள்ள, குறுகலான ஒரு இடத்துக்குள்ள, சொல்லப்போனா நாடே இல்லாத ஒரு இடத்துல நம்மளை கொண்டு விட்டுட்டு போயிட்டாங்க. நம்முடைய முன்னோர்கள் எங்கெல்லாமோ இருந்தாங்க. ஆனா நமக்கு தான் நம்முடைய வேர் எங்க இருக்கு அப்படிங்கிறது தெரியாமே இருக்கும். நம்ம ஒரு விருட்சமா இருக்கோம். அந்த விருட்சத்துக்கு வேர் இதுவரையும் யாராலையும் கண்டுபிடிக்கப்படாமல் இருக்கிறது. அதை கண்டுபிடித்தே தீர வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இவ்வளவு விஷயத்த நம்ம டீட்டெயிலா பேசிட்டு இருக்கோம். நான் இப்ப சொல்ற ஒவ்வொரு விஷயங்களும் உங்க மனசுல சின்னதா ஒரு ஸ்பார்க், ஒரு தீப்பொறியை ஏற்படுத்தும். ஏன் இது இப்படி இருக்கக்கூடாது? குமரி கண்டம் அங்கிருந்து நாடு அழிஞ்சு நேரா மேருமலைக்கு போறாங்க, ஆமா மலை உச்சிக்கு போறாங்க, மலை உச்சில இருந்து அப்படியே வெவ்வேறு இடத்துக்கு போறாங்க, நாகரிகம் பிரியுது, மதம் வருது, மதம் வந்த பிறகு நாகரிகம் ஒவ்வொன்றாக பிரிகிறது. இந்த நாகரிகத்தை தான் இப்போது மனிதர்கள் கண்டுபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத நீங்க கொஞ்சம் கொஞ்சமா ரியலைஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்குள் இருக்கிறது. என் பிள்ளை பார்க்கும்போது, அப்பா என் அப்பா தமிழுக்காக ஏதோ செஞ்சிருக்காங்க, நாமளும் ஏன் இதை பத்தி தேடக்கூடாது அப்படின்னு சொல்லி என் பிள்ளை யோசிப்பான். உங்க பிள்ளையும் அதை தான் யோசிக்கும். தமிழன் அப்படின்னு சொல்லும்போது அவனுக்கு ஒரு நாடு இல்லை அப்படின்னு சொல்லி ஈஸியா எல்லாரும் ஒதுக்கிடுவாங்க. ஆனா இந்த உலகத்தையே நாம தான் ஆண்டோம் அப்படிங்கிறத இப்படி சொல்லி காணிக்க வேண்டியதாக ஹிஸ்டரி இல்லாட்டி வரலாறு, அது வாய்மொழி கதையாக இருக்கட்டும், எதா இருக்கட்டுங்க, இது உண்மை அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த நம்பிக்கை உங்களுக்கும் இருந்துச்சுன்னா இதை நாலு பேருக்கு ஷேர் பண்ணலாம். ஷேர் பண்றதுக்காக இதெல்லாம் சொல்லலைங்க, நாலு பேருக்கு தெரியணும், தெரியறதுக்காகத்தான் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன். சரி, இவ்வளவுதான் இருக்கா அப்படின்னு கேட்டா இல்ல. இந்தோனேஷியால அப்படியே தென்கிழக்கு பகுதியில போனீங்கன்னா அங்க திமோர் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்கு. அது இரு இருபத்தி ஓராவது நூற்றாண்டுல தான் ஒரு நாடாக அறியப்படுகிறது. திமோர் கிடையாது, தென்கிழக்கில் இருந்ததுனால அதை தெற்கு மேரு, தென்மேரு அப்படின்னு சொன்னாங்க. அதை தான் இப்ப திமோராக அறியப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த இடத்துல எல்லாம் தான் ஊர் ஊர்லாம் இருக்கா அப்படின்னு கேட்டா கிடையாது. அப்படியே நீங்க ஆப்பிரிக்கா போனாலும் தமிழ் அப்படிங்கிற அந்த வேர் சொல் அடங்கிய நிறைய ஊர் பெயர் இருந்து கொண்டே இருக்கிறது. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா கிளிமாஞ்சாரோ அப்படிங்கிற ஒரு மலைத்தொடர் நமக்கு தெரியும். அதே இடத்துல மேரு அப்படிங்கிற ஒரு மலைத்தொடரும் இருந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய பெயர் மேரு தான். சரி, இந்த ஊர் அப்படின்னு சொல்ற, ஊருக்கு அப்படின்னு சொல்ற, இது வேற எங்கெல்லாமோ நான் கேள்விப்பட்டிருக்கேனே. கேள்விப்பட்டிருப்பீங்க. பகவத்கீதை படிச்சா கேள்விப்பட்டிருப்பீங்க, பைபிள் விவிலியம் அப்படிங்கிறத படிச்சா கண்டிப்பா கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆபிரகாமும் சாராளும் அவர்களுடைய ஊர் அப்படிங்கிற நகரத்திலிருந்து கானான் எனும் தேசத்தில் நாடோடிகளாக இருந்தார்கள். ஊர் அப்படிங்கிற நகரத்திலிருந்து தெரிஞ்சுக்கோங்க, ஊர் அது அந்த பைபிள்ல இருக்கு. மனிதர்களின் மிக முக்கியமான ஒரு நாவல், முதல் நாவல் எது அப்படின்னு கேட்டாலும் கில்கமேஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கில்கமேஷ்லையும் ஊர் அப்படிங்கிற இடம் தனியாக கூறப்பட்டுள்ளது. சோ ஊர் அப்படிங்கிறதுக்கு மிக முக்கியத்துவம் இருக்கு. அது ஒரு தமிழ் பெயர். கண்டிப்பா தமிழர்கள் அங்கே இருந்ததற்கான ஒரு சான்றாக அதை நாம் பார்க்கலாம். இன்னும் பல சான்றுடன் இந்த சுமேரியர்கள் நாகரிகம் இத்தோடு முடியல, இன்னும் நிறைய பார்ட் இருக்கு.
சிந்து சமவெளி நாகரிகம், அடுத்ததா எகிப்து நாகரிகம், பிரமிட் எப்படி கட்டப்பட்டது, இப்படி நிறைய விஷயங்கள் பார்க்க போகிறோம். எல்லாருமே தமிழ் பொக்கிஷத்தில் இணைந்திருங்கள். இதை உங்களுடைய நண்பர்களுக்கு எவ்வளவு முடியுமோ பகிருங்கள். பகிர்ந்துட்டு சொல்லுங்க, இந்தந்த விஷயங்கள் இவன் உண்மை சொல்றானா பொய் சொல்றானா, இவன் சொல்றது பொய் அப்படின்னு கண்டுபிடிக்கணும்டா, எப்படியாவது ரிசர்ச் பண்ண அப்படிங்கிறதுக்காகவாவது இதை யார்ட்டையாவது ஷேர் பண்ணுங்க. அவங்க பொய்ன்னு சொல்லி வரட்டுமே, அவங்க பொய்ன்னு சொல்லி வரும்போதுதான் இது பொய் கிடையாது உண்மை அப்படின்னு சொல்லி நம்மளால மறுபடியும் நிரூபிக்க முடியும். எல்லோரும் தமிழ் பொக்கிஷத்தில் இணைந்திருங்கள். தமிழ் பொக்கிஷம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத தோழர்கள் தோழிகள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.